இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு பாடல் என்ற நிகழ்ச்சிக்கு இந்த மாலை பொழுதிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், ஆராதிப்போம். ஆண்டவரிடத்திலே நம்மை தாழ்த்துவோம். அப்பா பிதாவே, இது இந்த அருமையான பாத்திரம். உதாரி மைந்தன் தன் தந்தையை விட்டு ஓடி போகிறான், ஓடி போகிறான், சொத்துக்களை எல்லாம் வாங்கி போகிறான். ஆனால் உதாரித்தனமாக உதாரியாக எல்லாம் செலவழித்த பின்பு அவனுக்கு உணவு கொடுப்பார் யாரும் இல்லை. மீண்டும் அவன் தந்தையின் இடத்தில் ஓடி வருகிறான். என் தந்தையின் வீட்டுக்கு போவேன், அங்கே வேலையாட்களுக்கு உணவு இருக்க நான் ஏன் இங்கு பசியால் வாட வேண்டும் என்று சொல்லி, நானும் ஒரு வேலையாட்களாக அங்கே போயிருப்பேன் என்று சொல்லி அந்த ஊதாரி மைந்தன் திரும்பி வருகிறான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தந்தை அவனை ஓடி கட்டி அணைத்து முத்தமிட்டு புத்தாடைகளை அணிவித்து மோதிரம் அணிவித்து விருந்தொன்றை தயார் செய்து கால்களுக்கு புதிய அணிகலன்களை அணிவித்து அவனுக்கு விருந்து ஏற்பாடு செய்கிற தகப்பன் நமக்குண்டு. எனவே உடைந்த பாத்திரமாகிய நாம் ஆண்டவரிடத்திலே இன்னும் உடைய இந்த பாடலை பாடுவோமா? இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். குயவனே நீ என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே. குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். ஒப்பு கொடுக்கலாமா? நீர் என்னை வணையும் போது பலமுறை நான் கெட்டுப்போனேன், உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் நான் விட்டுப்போனேன். மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே என்று சொல்லி நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன். நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விட்டு போனேன். மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தன் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று ஒதுக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே என்று சொல்லி, உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. இன்னும் இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே. குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினமென் மேல் படணுமே. குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினமென் மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இயேசுவே மக்கு நன்றி, இயேசுவே மக்கு புகழ், இயேசுவே மக்கு ஆராதனை, இயேசுவுக்கு மாத்திரம் மகிமை. மரியே நீ வாழ்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென்.